காரம் அதிகமா சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். காரம் நம்ம சாப்பாட்டுல கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும். ஆனா ரொம்ப அதிகம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கிடையாது. உடனே என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்? நெஞ்சு எரிச்சல். காரம் சாப்பிட்ட உடனே நிறைய பேருக்கு நெஞ்சு எரிச்சல் வரும். வயிற்றுல இருக்கிற ஆசிட் மேலே ஏறி தொண்டையிலையும் நெஞ்சிலையும் ஒரு மாதிரியா எரியும். இதனாலதான் புளிச்ச ஏப்பம் வரும். 2, வயிறு பிரச்சனை. சில பேருக்கு உடனே வயிறு கலக்கும், வயிற்று வலி வரும், இல்லைன்னா டயரியா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்கனவே வயிற்றுல புண் இருந்தா காரம் அந்த புண்ணை இன்னும் அதிகமாக்கும். ஆனா அந்த வலிய ரொம்ப ஜாஸ்தி பண்ணிடும். மூன்றாவது, இரவு தூக்கம் போயிடும். இரவு ரொம்ப காரமா சாப்பிட்டீங்கன்னா நெஞ்செரிச்சல் தாங்க முடியாம தூக்கமே வராது. இதே மாதிரி காரத்தை நம்ம தொடர்ச்சியா சாப்பிட்டு வரும்போது நம்ம நாளடைவுல சில பிரச்சனைகளையும் சந்திப்போம். அதையெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுப்போம். 1, சுவை அறியும் திறன் குறையும். தொடர்ந்து ரொம்ப அதிகமா காரம் சாப்பிட்டீங்கன்னா நாக்கில் இருக்கிற சுவை மொட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சமா உணர்ச்சியை இழந்துடும். அப்புறம் வேற எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த டேஸ்டே தெரியாது. உங்களுக்கு எப்பவும் காரம் மட்டும்தான் தேவைப்படும். 2, ஆசனவாய் வலி. காரம் ஜாஸ்தியானா உடம்பு சூடாகிடும். அது மலம் கழிக்கிறப்ப ஆசனவாயில எரிச்சலையும் அதிக வலியையும் கொடுக்கும். ஏற்கனவே மூல நோய், பைல்ஸ் இருந்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். வயிற்று சுவர் எரிச்சல். ரொம்ப அதிகமா காரம் சேர்க்கிறதுனால வயிற்றுல உள்ளே இருக்கக்கூடிய படலம் தொடர்ந்து எரிச்சலாகி நாளடைவுல வேற சில வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா காரம் ஒரு அளவோடு இருந்தா பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறி போனா உடம்பு அலர்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். அது ரொம்பவே டேஞ்சரா முடியும். அது ரொம்ப வலி தர விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால காரம் அதிகமான உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனம்.